இந்தியாவும் இங்கிலாந்தும் எலியும் பூனையுமாக பயங்கரமான ஒரு மோதல்ல இருக்கிறது. அதாவது சிங்கம் புலி மோதனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு வலிமையான அணியாக ரெண்டும் ஒரு வலுவான முயற்சிகளை கொடுக்கிறது. அதில் வீரர்களிலும் கடுமையான சில தாக்குதல்களும் நடக்கிறது. இதை பார்க்கும்போது வந்து இந்தியா நிச்சயமாக இந்த மேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பிடிச்சாலும் கோட்டை விட்டது. ஆனா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பிடிச்ச இங்கிலாந்து அதிரடியாக விளையாடி ரன்களை குவித்தது. ஆனா இந்த மேட்சை இந்தியா எப்படி டிரா செய்ய முடியுமா? ஆனா நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது டிரா செய்வதற்கு. ஆனா டிரா செய்ய ஐந்தாவது நாள் பிச்சுடைய கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏக்கர் பால்கள் எல்லாம் வீசினால் பவுன்சர் ஆகும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் எல்லாம் நிறைய இருக்கிறது. ஆனா இந்த மேட்சை நிச்சயமாக இந்தியா கை கொடுக்கணும். இந்தியா இந்த மேட்சை டிரா பண்ணணும்னா ராகுல், சுப்மன் கில் ரெண்டு பேரும் எண்பது ரன்களை கடந்திருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டு பேர் நின்னால் மட்டும்தான் இந்தியா இந்த மேட்சை டிரா செய்ய கொண்டு செல்ல முடியும். ஒரு நாள் பாக்கி இருக்கிறது. அதாவது